அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது. எங்களது கோரிக்கையும் அதுதான். ஏனென்றால் மக்களின் நிவாரண பணிகள் முழுமையாக நடைபெற வேண்டும். அது மட்டுமல்ல, பொங்கல் அவர்கள் முழுமையாக கொண்டாட வேண்டும். ஏற்கனவே புயலினால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால் இது ஒத்திவைக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களது எண்ணமாகவும் இருந்தது. இன்று ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதை அனைத்து கட்சிகளும் வரவேற்கின்றன. அனைத்து கட்சிகளும் இந்த கோரிக்கையை தான் வச்சாங்க. ஆனா ஒத்திவைக்கப்பட்ட பின்பு ஏதோ இவர்கள் அதை எதிர்பார்க்காதது போலவும், இது ஏதோ பாரதிய ஜனதா கட்சியின் கோரிக்கை சதி என்பதை போலவும் மறுபடியும் எல்லாவற்றிற்கும் எங்களை இழுக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளரை அறிவித்தது. அவர்கள் கூட்டணி கட்சியை சார்ந்த திரு ராஜா அவர்கள் தான் தேர்தல் ஆணையத்திடம் கொண்டு மனு கொடுத்தார்கள், வழக்கு போட்டார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு ஏதோ நாங்க தான் முன்னால தேர்தலை அணுகுகிறோம், முதல்ல நாங்க வேட்பாளரை அறிவிக்கிறோம் என்று ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார்கள். ஆக அவர்கள் அப்படி செய்துவிட்டு உள்ளுக்குள்ளேயே தேர்தல் வர வேண்டாம் என்று நடுக்கத்தோடே வேட்பாளரையும் அறிவித்துவிட்டு இன்று அறிவிக்கப்பட்ட பின்பு ஏதோ இது பாஜகவின் சதி இருப்பதை போல பேசுகிறார்கள். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், நேர்மையாக கோரிக்கை வைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையம் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு உள்துறையிடமிருந்து தகவல் வாங்கி தமிழக ஆட்சியாரிடம் அதற்கான கருத்துக்களை கேட்டு அந்த கருத்துக்களின் அடிப்படையில் மற்ற கட்சிகளிடமிருந்தும் கோரிக்கை பெற்றுக்கொண்டு விதிமுறைகளுக்கு உட்பட்டு அவர்கள் தேர்தலை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். நான் அங்கே பல நாட்கள் தங்கி புயலில் மருத்துவ சேவை செய்த ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன், நிச்சயமாக அந்த மக்கள் இந்த முறை தேர்தலை எதிர்கொண்டிருப்பது சாத்தியமாக இருந்திருக்காது. அதனால் இன்று தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டிருப்பது சரியான நடவடிக்கை என்பதை நான் தெளிவுபடுத்துகிறேன். இதுல எங்கேயுமே பாரதிய ஜனதா கட்சியின் கைகளோ பின்புலத்தில் பாஜக இருந்து இயக்குவதோ கிடையாது. ஏனென்றால் அது தன்னாட்சி பெற்ற அமைப்பு. அதனால் அவர்கள் சுதந்திரமாக செயல்பட்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றே தமிழகத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் எங்கள் மீது குற்றம் சாட்டுவதை ஒப்புக்கொள்ள முடியாது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தமட்டில் ஒரு நேர்மையான வலிமையான அரசியலை முன்னெடுத்து செல்கிறோம். இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற கருத்துக்கள், இப்பொழுதுள்ள அரசியல் சூழ்நிலை முற்றிலுமாக மாறும்.
தமிழகத்தில் ஒரு நேர்மையான அரசியல், ஒரு சரியான கூட்டணி, ஒரு சரியான மக்கள் அணுகுமுறை, மக்களுக்கான நல்ல திட்டங்கள் எல்லாம் சரியாக நடைமுறைப்படுத்தப்படும். இனிமேல் ஏதோ ஏமாற்றி அரசியல் செய்வது, பின்புலத்தில் இருந்து அரசியல் செய்வது, இதற்கு முன்னால் நடந்த தவறுகளை எல்லாம் மறைத்து அரசியல் செய்வது நடைபெறாது. ஏனென்றால் திமுக காங்கிரஸை பொறுத்தமட்டில் அவர்கள் 10 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சியில் இருந்து எந்தவித திட்டத்தையும் மக்களுக்கு எடுத்துச் செல்லவில்லை. நான் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுகிறேன், தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது. திமுக காங்கிரஸ் ஆட்சி செய்த 2014 வரை நடந்த ஆட்சியில், மறுபடியும் சொல்கிறேன், அவர்கள் பட்டியலிடட்டும், என்னால் பட்டியலிட முடியும். 2014 இருந்து 2018 வரை தமிழகத்திற்கு எவ்வளவு பெரிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்று தெளிவாக பட்டியலிட முடியும். அதில் முக்கியமான திட்டம் எய்ம்ஸ் மருத்துவமனை. அதற்காகத்தான் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் 27ஆம் தேதி வருகிறார்கள். அதே நாள் கட்சி சார்பாக பல லட்சம் தொண்டர்கள் கலந்து கொள்ளும் மிகப்பெரிய மாநாடும் மதுரையில் நடைபெற இருக்கிறது. ஜனவரி 11, 12 தேசிய பொதுக்குழு இருக்கிறது. அதில் தமிழகத்தில் இருந்து 503 பேர் கலந்து கொள்கிறார்கள். மரியாதைக்குரிய மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலமாக இந்த மாதம் 10ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் 5 5 பாராளுமன்ற தொகுதிகளோடு பேசுகிறார்கள். அதில் 10ஆம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கடலூர், அரக்கோணம் தொகுதிகளில் காணொலி காட்சி மூலமாக பேசுகிறார்கள். 13ஆம் தேதி விருதுநகர், தேனி, சிவகங்கை, பெரம்பலூர், மயிலாடுதுறை இந்த தொகுதிகளில் காணொலி காட்சி மூலமாக பேசுகிறார்கள். ஆக அதே மாதிரி எங்களது அகில பாரத தலைவர் அமித்ஷா அவர்கள் 21ஆம் தேதி வருகிறார்கள். அவர்களின் ஈரோடு மாவட்டத்தில் அவர்கள் வரும் கூட்டம் நடைபெறும். அவர்கள் வருகை அமைப்பு சார்ந்த கூட்டம். மரியாதைக்குரிய மோடி அவர்கள் வருவது கட்சி சார்ந்த பொதுக்கூட்டம். ஆக தொடர்ந்து எங்களது வலிமையை நாங்கள் நிலைநிறுத்துவோம். தமிழகத்தில் மக்களுக்கு தொண்டாற்றும் கட்சி, மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வரும் கட்சி எங்களது என்பதை மக்களுக்கு தெளிவாக புரிய வைப்போம்.